இப்போல்லாம் உடம்பு ரொம்ப சுகம் கற்றுக்கிடுச்சுங்க. ஒன்றும் வேலையே செய்ய முடியல. இங்கே உட்காந்துக்கலாமா, அங்கே உட்காந்துக்கலாமா அப்படின்னு ஒரே சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆனால் சுறுசுறுப்பு இருக்குது. எதில் சுறுசுறுப்பு இருக்குங்கிறீங்களா? சாப்பாட்டில் கொஞ்சம் அது ஆட்டோமேட்டிக்காக சுறுசுறுப்பு இருக்குது. அந்த காலத்துலலாம் மாட்டை வச்சு காட்டை உழுது அதில் நெற்பயிர் நட்டு அதை விளைய விட்டு அதை அறுத்து அடித்து கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து அதை சோறு சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் எந்த வாகனமும் கிடையாது. எல்லாமே மனிதர்கள் தான், நம்ம தான் வேலை செஞ்சு அப்படி கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த நெல் வர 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 கொஞ்சம் ரகம் மாறிக்கிட்டே வந்துச்சா. அதுக்கப்புறம் சரிங்க இந்த நெல் சரி வராது, இந்த நெல் நம்ம கொடுத்துட்டு வேறு நெல் வாங்கிக்குவோம் அப்படின்னு கொஞ்ச நாள் ஓடிச்சு. இல்லை அவர் வீட்டுக்காரர் சொல்லுவார், இல்லை இதையே விதைச்சி நம்ம சோறு ஆக்குவோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் சோறாக்கன்னு என்னடா இதே நமக்கு வேலையாக போயிரும்னு சொல்லிவிட்டு சோத்தை வந்து ஆக்கும்போது கொஞ்சம் குழைய விட்டுறது, இல்லைன்னா வேகாம வடிச்சிடுறது. அவர் வீட்டுக்காரர் கேட்பார், என்ன சோறு இப்படி இருக்குது, இன்றைக்கி என்ன இப்படி அழிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்பார். அதான் நான் அப்போவே சொன்னேன் இல்லைங்க, இதை வந்து நம்ம வேணாம் விற்று விட்டு வாங்கிக்குவோம் வாங்கிக்குவோம்னு சொன்னேன்ல அப்படின்னு கேட்பாங்க. அது கொஞ்ச நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வேறு சரி உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னங்க இவ்வளோ வேலை செய்கிறோம் ஒன்றும் லாபம் இல்லை அப்படின்னு அந்த வயலை விட்டுவிட்டு வாங்கி திங்க ஆரம்பித்தாங்க. அரிசியை வாங்கி முத முதல்லாம் பெரிய மூட்டை வந்துச்சு. இப்போ காசு ஏற ஏற மூட்டை சின்னதாக போச்சு, காசு பெருசாக போச்சு. அது மாதிரி இப்போ நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் இதிலெல்லாம் வாங்கி திங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி நீங்கள் இன்றைக்கி கடையிலேயே வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு கொஞ்ச நாள் ஓடிச்சு. அப்புறம் அவர் கடையில் வாங்கிட்டு வர மாட்டார், மாவு வாங்கிட்டு வரேன் வீட்டில் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். சரி வாங்கிட்டு வான்னு அது கொஞ்ச நாள் ஓடிச்சு. அப்புறம் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. இப்போ நான் வீட்டில் கிளம்பி இருக்கேங்க, நீங்கள் வந்துடுங்க, அப்படியே ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வந்துடுவோம், அந்த கண்டிஷன் வந்துருச்சு. ஒரு கொஞ்ச நாள் இந்த சோத்தை ஆக்கி குழம்பு வாங்கிக்கிறது. அதாவது திங்கக்கிழமை ஒரு குழம்பு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழம்பு, புதன்கிழமை ஒரு குழம்பு, வியாழக்கிழமை ஒரு குழம்பு, வெள்ளிக்கிழமை ஒரு குழம்பு, ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு புளிக்குழம்பு, ஒரு நாளைக்கு ரசம், ஒரு நாளைக்கு மோர் குழம்பு, ஒரு நாளைக்கு ஊறுகாய். இதை போட்டு தின்னுட்டு வாங்கிட்டு வந்துட்டுனா சோத்தை மட்டும் வடிச்சிட்றேன்னு அப்படி ஓடிச்சு. இப்போ கடையில் திங்கிறதே பொழப்பாக போச்சு. அதனால தான் ஊசியும் போகிற மாதிரி வந்துருச்சு, மாத்திரையும் திங்கிற மாதிரி வந்துருச்சு. இங்கே விட்டு டாக்டர் இப்போ பழைய நிலைமைக்கு திரும்ப சொல்லிட்டாரு. களி சாப்பிடுங்க, கம்மஞ்சோறு சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு சரி வராது, கோதுமை சாப்பிடுங்கன்ட்டார். என்னால் இப்படியெல்லாம் நல்லா தின்னுபிட்டு அது வயிறு ரொம்ப திங்க முடியலையே, களியெல்லாம் சாப்பிட்டா கொஞ்ச நேரத்தில் பசி எடுத்துருது, என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் இருக்கணுமான்னு சொல்லிட்டு ரைட்டு இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இப்படி தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் வேலை செஞ்சால் தான் நம்மளை உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உட்காந்துருந்தா ஒன்றும் கதை ஆகாது. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.